அண்மைச் செய்தி. தூய்மை பணியாளர்கள் மாண்பை விட்டுத்தர மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் மாண்பை விட்டுத்தர மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்கள் மாண்பை விட்டுத்தர மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்கள் மாண்பை விட்டுத்தர மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். நள்ளிரவு, புயல், மழை, வெள்ளம் என எந்நேரமும் ஓயாமல் உழைக்கும் தூய்மை பணியாளர்களின் மாண்பை விட்டுத்தர மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெபர்சன் வழங்க கேட்கலாம். ஜெபர்சன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் தனது எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பதிவு ஒன்றை இட்டிருக்கிறார். அதில் நாளும் நம் நகரத்தையும் இயற்கை இயங்க நள்ளிரவு, புயல், மழை, வெள்ளம் என எந்நேரமும் உயராமல் உழைக்கும் தூய்மை பணியாளர்களின் மாண்பினை நமது அரசு ஒருபோதும் விட்டு கொடுக்காது என தெரிவித்து அந்த ட்விட்டர் பக்கத்துல அவர் வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் நான்கு ஆண்டுகளில் அவர்களுக்காக நாம் நிறைவேற்றியுள்ள பல திட்டங்கள் என்று குறிப்பிட்டு பல திட்டங்களை மேற்கோள் காட்டியிருக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு, தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு உயர்கல்வி ஊக்கத்தொகை, தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு சுயதொழில் உதவி, தூய்மை பணியாளர்களின் நலவாழ்வுக்காக ரூபாய் பத்து லட்சம் காப்பீடு வழங்கியுள்ளது. அதே போல தூய்மை பணியாளர்களுக்கு முப்பதினாயிரம் குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணியின் போது இறக்க நேரிட்டால் அந்த குடும்பத்தினருக்கு உடனடியாக நிவாரணமாக பத்து லட்சம் ரூபாய் என அறிவித்தது என பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு நிறைவேற்றியிருப்பதாக தமிழக முதலமைச்சர் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.